அலாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்து ரமதான் இரண்டாம் பிறையில் ஓதக்கூடிய ஒரு அற்புதமான இது தாங்கள் இரண்டாவது ரமதானுடைய நோன்பை வைத்த பிறகு இந்த அமலை தாங்கள் செய்து கொள்ளவும் தங்களுடைய ஒரு நாள் முழுக்க எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இதை செய்யலாம் நீங்கள் ரமதானுடைய இரண்டாவது பிற நோன்பு வச்சிருக்கும் போது முன்னூற்றி தொண்ணூறு முறை யா ராஃப் யா ராஃப்லா இது அல்லாஹவினுடைய அஸ்மாவல் ஹஸ்னாவில் இருந்து இருக்கு ரமதானுடைய இரண்டாம் பிறையில் இதை முன்னூத்தி ஒன்னூறு முறை ஓதிக்கொள்ளுங்க முன்னாடி மூன்று முறை செலவாத் ஏதாவது ஒரு செலவாத் பின்னாடி மூன்று முறை செலவாத் ஓதிக்கிட்டு அல்லாஹ விடத்தில் உயர்வுக்காக வேண்டியும் கண்ணியத்திற்காக வேண்டியும் செல்வச் சிலிப்பிற்காக வேண்டியும் துவா செய்து கொள்ளுங்கள் இந்த ரமதான் இரண்டாவது பிறையில இந்த சின்ன அமல் தான் இது ஒரு நாளுடைய அமல் தான் இது ஆனால் இதன் மூலமாக இன்ஷா அல்லா தங்களுக்கு உயர்வும் கண்ணியமும் அல்லாஹு செல்வச்சிலிப்பையும் தருகிறான் என்பதாக கூறப்படுகிறது ஒரு இலகுவான ஆமல் தங்கள் கொண்டு வர நினைச்சோம் மாதத்தை நல்ல முறையில் பயன்படுத்தும் பாக்கியத்தை நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தொந்தல் புரிவானாக இதுபோன்று பல்வேறு தலைப்புகளும் சாதியா மீடியா தொடர்ந்து பயணித்து வருகிறது தாங்கள் நமது சாதியா மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க இதை மற்றொரு வரை ஷேர் செய்யுங்கள் சந்திப்போம் அசலாமலை வரமத்துல்லாஹி வரகாத் தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும்

தண்ணீர் செலவு மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது தாங்கள் தங்களுடைய சதக்கா ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது அதனுடைய அனுப்பி அல்லாஹுஹானுத்தாலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லாவிதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் வறுமையிலும் அல்லாஹுபானுத்தாலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தல் புரிவானாக ஆரோக்கியத்தை தருவானாக மேலும் நம்முடைய மதரசா ஹெஃபுடைய மதரசா மூன்று வருடம் ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம் ஆலிம் பட்டம் ஐந்து வருடம் ஹிபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்குறோம் மாணவர்கள் ஹிபுலுன்னு சொன்னா குரான மனம் செய்வது ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்கு சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது மார்க் அறிஞராக ஆகுவது தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சிங்க அப்படின்னு சொன்னால் தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ் வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும் நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆளுங்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம் சிறந்த ஆளுங்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் என்றாலா அதனுடைய முழு முயற்சி என்றாலாக மதரசா செய்யும் தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும்